Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
திருத்தந்தையின் திருத்தூது பயணம் நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் துருக்கி மற்றும் லெபனோனுக்கு மேற்கொண்ட திருத்தூது பயணம் இவ்விரு நாடுகளிலும் நம்பிக்கை, ஒன்றிப்பு, அமைதி மற்றும் நீதியை ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருந்தது. முதுபெரும் தந்தை இரஃபேல் பெத்ரோஸ். திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் துருக்கி மற்றும் லெபனோனுக்கு மேற்கொண்ட திருத்தூது பயணம் இவ்விரு நாடுகளிலும் நம்பிக்கை, ஒன்றிப்பு, அமைதி மற்றும் நீதியை ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருந்தது என்று கூறினார் முதுபெரும் தந்தை இரஃபேல் பெத்ரோஸ். வத்திக்கான் செய்திகளுக்கு அளித்த நேர்காணல் ஒன்றில் அர்மீனிய கத்தோலிக்க திருஅவையின் முதுபெரும் தந்தை இரஃபேல் பெத்ரோஸ் 21ஆம் மினாசியன் அவர்கள் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களின் துருக்கி மற்றும் லெபனோன் நாடுகளுக்கான திருத்தூது பயணம் குறித்த தனது எண்ணங்களை பகிர்ந்து கொண்டபோது இவ்வாறு கூறினார். குறிப்பாக இளைஞர்களுடனான சந்திப்பின் போதும் பெய்ரூத்தில் இடம்பெற்ற இறுதி இறைவேண்டலின் போதும் மக்களுடனான திருத்தந்தையின் ஆழமான தொடர்பை எடுத்துரைத்த முதுபெரும் தந்தை மினாசியன் அவர்கள் திருத்தந்தை மக்களின் வலியை எவ்வாறு உள்வாங்கிக் கொண்டார், அதை நம்பிக்கையின் உணர்வாக எவ்வாறு மாற்றினார் என்பதையும் நினைவு கூர்ந்தார். உண்மையான அமைதிக்கு சமூக ரீதியாகவும் தனிப்பட்ட ரீதியாகவும் நீதி மற்றும் மாற்றம் தேவை என்று வலியுறுத்திய முதுபெரும் தந்தை மினாசியன் அவர்கள் குறிப்பாக எருசலேமில் 2033ஆம் ஆண்டு நிகழவிருக்கும் மீட்பு யூபிலி விழாவிற்கு முன்னதாக கிறிஸ்தவ திருச்சபைகளுக்கிடையே நிலவிட வேண்டிய ஒன்றிப்புக்கான திருத்தந்தையின் அழைப்பையும் பிரதிபலித்தார். 1 லட்சம்க்கும் மேற்பட்ட மக்கள் திருத்தந்தையின் திருப்பலியில் ஒன்றிணைந்து இறைவேண்டல் செய்த வலிமை வாய்ந்த காட்சியை நினைவு கூர்ந்த முதுபெரும் தந்தை மினாசியன் அவர்கள், இதனால்தான் நாம் ஒருபோதும் தனியாக இல்லை, நாம் ஒன்றிணைந்து நடப்பதை தொடர்ந்திட வேண்டும் என்று கூறி தனது நேர்காணலை நிறைவு செய்தார்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.